விக்ரம் வேதா, கைதி, பார்க்கிங்னு பல படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணவர் தான் musicdirector Samcs. இவர் மேல சினிமா ப்ரொடியூசரான சமீர் அலிகான் அப்படிங்கிறவர் 25 லட்சம் ரூபாய் மோசடி பண்ணிட்டதா கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். சோ இதுக்கு இப்ப சாம் சிஎஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கார். சமீர் அலிகான் தமிழ் பையன் ஹிந்தி பொண்ணு அப்படின்ற படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண என்ன ஒப்பந்தம் பண்ணியிருந்தார். 2020லே பண்ணியிருந்தார். அதுக்கு இத்தனை வருஷம் கான்டாக்டே இல்லாம இருந்த சமீர் அலிகான் திடீர்னு முழு படத்தையும் முடிச்சதா வாய்மொழியா சொல்லி என்கிட்ட மியூசிக் கேட்டாரு. இதுக்கு முன்னாடி ஒப்பந்தம் பண்ண படங்கள் இருக்கிறதுனால தமிழ் பையன் ஹிந்தி பொண்ணு படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண டிலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு வெயிட் பண்றதாக சொன்னவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அங்க என்னோட விளக்கங்கள் ஆதாரத்தோட கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா தயாரிப்பாளர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அங்க நடந்த பேச்சுவார்த்தையில படத்துக்கு சில பாடல்கள் நான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தாலும் வாங்கின முன்பணத்தை நானே திருப்பி கொடுக்க முடிவு பண்ணேன். அதுக்கு யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்ன சமீர் அலிகான் இப்ப என் மேல மோசடி புகார் கொடுத்திருக்கிறதா செய்தியெல்லாம் வந்து இந்த மோசடி புகார் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல இருந்து எனக்கு எந்த சம்மனுமே வரல. சம்மன் கிடைக்கிற பட்சத்துல புகார்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சு என்னோட விளக்கத்தை மீடியாக்கும் போலீஸ்க்கும் நான் சொல்லுவேன்.